வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த அணுகவும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, பெருமாளூருக்கு அடுத்து தட்டாங்குட்டை, தட்டாங்குட்டைக்கு அப்புறம் அணைப்பதி, அணைப்பதி பஸ் ஸ்டாப் பக்கமாக ஒரு 1 கிலோமீட்டர் உள்ள இருக்குதுங்க. இந்த சைட்டெல்லாம் இப்போ டெவலப் ஆகிற சைட்டுங்க. இதோட சென்டோட ப்ரைஸ் சொல்லிடுறேங்க. 1.5 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம், ஃபிக்ஸடு இல்லைங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற லேண்டுங்க இது. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இருக்குதுங்க. ஸோ அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டர் வருங்க. ஸோ ரொம்ப நல்ல ஏரியா, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்க. ஸோ நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க, அதெல்லாம் வீடு. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா சென்டு 2.5 லட்சம், 3 லட்சத்துக்கு போயிட்டு இருக்குதுங்க. ஸோ யாராவது இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும், இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி எப்படி பண்ணணுங்கிறத எனக்கு கேட்கணுன்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் இது பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நேரில் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அதே மாதிரி உங்ககிட்ட இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த கண்டிப்பாக என்னுடைய தொடர்பு கொள்ளுங்க. நிறைய விற்று கொடுத்துட்ருக்குறேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். ஸோ யாருக்கா இதை பற்றி தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.